ஹாய் ஹலோ my dear மக்களே, நம்ம இன்னைக்கு வேர்ல்ட் ஆஃப் இம்மார்டல் அனிமோட பத்தாவது எபிசோடை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது முன்னாடி எபிசோடு எல்லாம் நீங்கள் பக்கம் இருந்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு கதை தெளிவாக புரிய வரும். போன எபிசோடோட எண்டிங்கில் நம்ம ஹீரோ அந்த மூணு ஸ்கெலட்டனுக்கிட்டே போயிருப்பான். பார்த்தா மூணு பேரும் சரியாகாமல் அப்படியே தான் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு வர்றதுக்காக அங்கேருந்து கிளம்பியிருப்பான். இப்போ அதிலிருந்து தான் எபிசோடு கண்டினியூ ஆகுது. நம்ம ஹீரோவா அந்த இடத்துக்கு வந்துட்டு, இது அன்னைக்கு வந்த அந்த ட்ரீ பீப்புள் தானே, என்னுடைய ஸ்கில்லு இந்த ட்ரீ பீப்புளுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லை, அதனால நான் கவனமா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படியே இந்த பக்கம் பார்த்தா இன்னும் எதுக்காக அவங்க வராம இருக்காங்க, இந்த ட்ரீ பர்சன் எல்லாம் ரொம்ப மிஸ்டீரியஸான ஆளா இருக்காங்க இல்லைன்னு யாரோ சொல்லிக்கிட்டு இருக்க. அவ்வளோ அந்த இடத்துக்கு வந்துட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு எதுக்காக உங்க எல்லாரையும் நான் இங்க வர வச்சிருக்கிறேன்னா, நீங்க எல்லாரும் நம்மளுடைய அலையன்ஸ்ல சேரணும், அப்பதான் நம்மளுடைய ஐலாண்ட்ல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். என்ன அலையன்ஸ் அப்படின்னா நாங்க எல்லாரும் உன் கூட சேரணும்னு நீ சொல்ல வரியா, இல்லைன்னா ஆன்சிஸ்டர் டிராகனை கண்டுபிடிச்சி இந்த ஐலாண்டுல இருந்து தப்பிக்கிறதுக்கான வழியை சொல்ல வரியா, ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு அப்படின்னு அவ உள்ளார பேசிக்கிட்டு இருக்க. நம்ம ஹீரோ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ட்ரீ பீப்புளுங்க கிட்ட இருந்து தப்பிச்சு போயிடறான். ட்ரீ எல்டருக்கு டிராகன் கிங்கோடைய லொகேஷன் தெரியும், அப்புறம் இந்த ஐலாண்டுல இருந்து போறதுக்கான க்ளூவும் தெரியும். ஆமா நீ சொல்றது சரிதான், இந்த ட்ரீ எல்டர் பத்தாயிரம் வருஷமா இந்த ஐலாண்ட்ல இருக்காரு, அவருக்கு இந்த ஐலாண்டை பத்தி நல்லாவே தெரியும். ஆனா அவரால் நகர முடியாது. நம்ம அவருக்கு ஹெல்ப் பண்ணி டிராகன் கிங்கை கண்டுபிடிச்சு நம்ம எல்லாரும் ஒன்னா இந்த இடத்துல இருந்து கிளம்பலாம். ஆனா அந்த டிராகன் கிங்கு யாருக்கு சொந்தமாகும்? ட்ரீ பீப்புளுக்கு டிராகன் கிங்கு மேல எந்த ஒரு இன்ட்ரெஸ்டும் கிடையாது. அந்த டிராகன் கிங்கை பயன்படுத்தி ட்ரீ ட்ரைபை சேர்ந்தவங்க எல்லாரும் இந்த ஐலாண்டை விட்டு போகணும் தான் நினைக்கிறோம், வேற எதுவும் இல்லை. அப்படின்னா இந்த அலைன்ஸ்ல நிறைய பேர் வந்து சேருவாங்களே, அதுல யாருக்கு இந்த டிராகன் கிங் போய் சேரும்? இது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது. அந்த டிராகன் கிங்கை யாரு ஃபாலோ பண்ண வைக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் அந்த டிராகன் கிங்கு சொந்தம். நீ இம்மார்டல் செக்டில் இருந்து வர, நீ எப்ப எப்படி நடந்துவன்னே தெரியாது, நாங்க எப்படி உன்னை நம்ப முடியும்? அடே நாங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே அலைன்ஸ்ல சேர்ந்துட்டோம், உனக்கு நம்பிக்கை இருந்தா சரி, இல்லைன்னா இங்கிருந்து கிளம்பு. எல்லாருமே ஆன்செஸ்டர் டிராகனுக்கும் ஆஃப் லைஃப் டிராகன் கிங்குக்காகவும் தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. ஆனா ஆனா இது வரைக்கும் யாருமே டிராகன் கிங்கை கண்டுபிடிச்சதே கிடையாது. அது மட்டும் இல்லாம மத்தவங்களும் சோடிமனை சாவடிச்சு அதுங்க கிட்ட இருக்கிற ரிசோர்ஸை எடுக்கணும்னு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களே தவிர டிராகன் கிங்கை கண்டுபிடிக்கணுன்ற முயற்சியை யாரும் எடுக்கிறது கிடையாது. உங்களுடைய ரியாக்ஷன் எல்லாத்தையும் வச்சு பார்த்தா யாரும் சோடிமனை பார்த்துருக்க மாட்டீங்க போல இருக்கே. ஆனா நாங்க பர்பிள் டிராகன் கிங்கை ஒரு தடவை பார்த்துருக்கோம், சீக்கிரம் விடாதீங்க அந்த டிராகன் கிங்கை பிடிங்கன்னு சொல்லிட்டு அந்த டிராகன் கிங்கை அப்படியே பிடிச்சிடுறாங்க. எங்க கிட்ட இருந்தே தப்பிச்சு ஓட்டுற முடியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல அந்த இடத்துல சோட மாதிரி என்னவோ வந்து விழுது, யார் அதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அது அங்கிருந்து தப்பிச்சு போயிடா. இந்த டிராகன் கிங்கை எடுத்துக்கிட்டு போற அளவுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை. அதோடைய முடிவுல அந்த டிராகன் கிங்கு அதோடைய சக்தியை பயன்படுத்தி அங்கிருந்து தப்பிச்சு போயிடுச்சு. என் கூட வந்தவங்களும் இறந்து போயிட்டாங்க. அவன் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான ஆளுங்களா பார்த்து தோக்கடிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா இது வரைக்கும் அவனுடைய சோடா அவன் பயன்படுத்தினதே கிடையாதான். நான் இன்வெஸ்டிகேட் பண்ண வரைக்கும் இந்த ஐலாண்டில் இருக்கக்கூடிய பாதி பேரை அவன் ஒரே ஆளு தான் சாவடிச்சானா. இந்த டிராகன் ஐலாண்ட்ல இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறப்ப நம்ம எல்லாரும் ஒன்னா இந்த அலைன்ஸ்ல சேர்ந்து இந்த டிராகன் கிங்கை கண்டுபிடிச்சு இந்த ஐலாண்டில இருந்து எப்படி சேஃபா போகணும்னு தான் பார்க்கணும். சரி, இந்த அலைன்ஸுக்கு யாரு லீடரா இருப்பாங்க? இது ஒரு பெரிய விஷயம் தான். ஆனா டெம்பரவரியா இப்போதைக்கு நானும் யான் கிங்சோங்கும் இந்த அலைன்ஸோடைய லீடரா இருக்கோம். பேண்டம் செக்டான நாங்க உங்களுடைய அலைன்ஸ்ல சேர்ந்துக்கிறோம், ஊசங் செக்டும் உங்களுடைய அலைன்ஸ்ல சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேருங்க சேர்ந்துகிட்டு இருக்க நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துறான். பார்த்தா அந்த பூனை சின்னதா இருக்கக்கூடிய ட்ரீ மேனை கூட சண்டை போட்டுட்டு இருக்கு. அப்படியே அதோடைய ஸ்பிரிட் பாலை யூஸ் பண்ணி அதை தூக்கவும், டேய் சின்ன பையலே, இந்த இடத்துல என்ன விளையாடிக்கிட்டு இருக்க, இது ரொம்ப ஆபத்தான இடம்டா. சரி, உங்ககிட்ட இருந்த அந்த ட்ரீ எங்க, என்னடா திருப்பி நீ தொலைச்சிட்டியா? பார்த்தா அங்க இருக்கிற ஸ்பிரிட் எனர்ஜி எல்லாத்தையும் அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோவோ இதுல என்ன ஜேடு கிரீன் லீஃப்லாம் வருது, உண்மையிலே இது என்ன மாதிரியான ட்ரீன்னு தெரியல. இந்த பீஸ்டும் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. சரி அதை விடு, நம்ம வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணி அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கான். பார்த்தா அதுக்குள்ளார அந்த கிறிஸ்டல் இருக்கு. அப்படியே அந்த பூனை அந்த இடத்துக்கு வரவும் அந்த ட்ரீ அதோடைய உடம்புக்குள்ளார போயிடுது. சரி, இந்த இடம் என்ன இவ்வளோ அமைதியா இருக்கு, என்ன இந்த ட்ரீ ஆன்சிஸ்டர் மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்காரு போல, அப்படின்னா இந்த இடத்த பாதுகாக்கிறதுக்கு யாரும் இல்லை போலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த ட்ரீல இருந்து வந்த ஸ்பிரிட் எனர்ஜி போயிட்டு சைட்ல பட மத்த ட்ரீ பீப்புளுங்க அங்க வர ஆரம்பிச்சுறாங்க. பார்த்தா நம்ம ஹீரோவுடைய காலுல என்ன ஒரு மார்க் வர மாதிரி காட்டுறானுங்க. அவங்கள சரி பண்ண இது போதும்னு நான் நினைக்கிறேன். சரி இங்கிருந்து சீக்கிரம் கிளம்பு, இல்லைன்னா அந்த ட்ரீ ஆன்சிஸ்டர் எழுந்து பாருன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அந்த இடத்துக்கு ட்ரீ பீப்புளுங்க வந்துடுறாங்க. ஏ சின்ன பையிலையா வாடா சீக்கிரம் இங்கிருந்து கிளம்பிடலாம். பார்த்தா பயப்புள்ள அந்த தண்ணிக்கு நடுவுல இருந்த கிறிஸ்டலை தூக்கிக்கிட்டு வந்துருது. யாரு என்னுடைய மெடிடேஷனை டிஸ்டர்ப் பண்ணது? ஓனோ, அந்த ட்ரீ மேன் எழுந்துட்டானா? உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என்னுடைய நெக்டரை திருடிக்கிட்டு போவீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை அடிக்க நம்ம ஹீரோவோ இவரால் நகர முடியாது போல இருக்கு, சீக்கிரமா நான் இந்த இடத்துல இருந்து தப்பிச்சாகணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவருடைய ஸ்பிரிட் எனர்ஜிங்களை பயன்படுத்தி நம்ம ஹீரோவை பிடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஏ கவனமாரா சின்ன பையன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அது என்னடானா ஸ்பிரிட் பாலை வர வச்சு நம்ம ஹீரோவை காப்பாத்திக்கிட்டு இருக்கு. என்ன சூப்பர் நேச்சுரல் பவரான்னு சொல்லிட்டு சோடு மாதிரி அனுப்பி அந்த ஷீல்டை உடைக்க நம்ம ஹீரோ அந்த பூனையை காப்பாற்ற ட்ரை பண்ணி அவனுக்கு காயம் பட்டுருது. அவரும் அந்த ஜேடு பாட்டிலை எடுக்கவும் நம்ம பூனை கடுப்பாயிட்டு அவனுடைய உடம்புல இருக்கக்கூடிய மரத்தை வர வச்சு திருப்பி அந்த ஜேடு பாட்டிலை வாங்கி கொடுத்துறோம். என்ன இந்த ஆரோ டிராகன் கிளானை சேர்ந்த ஸ்கை ரீச்சிங் டிவைன் ட்ரீயோட ஏதாச்சுன்னு சொல்லிட்டு சுயல வர வச்சு நம்ம ஹீரோ சைடு அனுப்ப நம்ம ஹீரோ என்னடானா அதில் நெருப்பை தூக்கி போட்டுட்டு வா நம்ம சீக்கிரம் இங்கிருந்து போயிடலான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப நம்பாலு என்னடானா பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிடுறாரு. அலைன்ஸ்ல சேர்ந்து இருக்கிற உங்க எல்லாரையும் நான் வரவே இருக்கிறேன்னு அவ சொல்லிக்கிட்டு இருக்க அவ என்னவோ தப்பா நடக்குதுன்றத சென்ஸ் பண்ணிட்டு வெளியில வந்து அந்த ட்ரீ பீப்புளுங்க கிட்ட என்ன நடந்துட்டு இருக்குன்னு கேட்க அவங்களுக்கு என்னன்னே தெரியல. அங்க கொஞ்சம் பாருன்னு சொல்லவும் அது ரெண்டன் ட்ரைபோட ரொம்ப முக்கியமான இடமாச்சே, அந்த இடத்துல வேற காட்ஸ் இருக்காங்களான்னு தெரியல, சீக்கிரமா போய் ஆகணும்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து கிளம்ப நீங்களும் கூட வாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாரும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. நீங்க ரெண்டு பேரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? யான் கியூங் சாங் கண்டிப்பா மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவே மாட்டா, இந்த அலைன்ஸுக்கு பின்னாடி ஏதோ ஒரு திட்டம் இருக்கு, எனக்கு இதுல சேரத்துக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து கிளம்புறா. எனக்கு அலைன்ஸை பத்திலாம் எந்த ஒரு கவலையும் இல்லை, எனக்கு அதில் வர ப்ராஃபிட் தான் முக்கியம். அந்த ரெண்டு பொண்ணுங்க மட்டும் சேர்ந்து டிராகன் கிங்கை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நான் பண்ண போற வேலையை மட்டும் பாருங்க. பார்த்தா அவனும் அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடறான். இந்த பக்கம் பார்த்தா அந்த இடத்துல என்னதான் நடந்துட்டு இருக்குன்னு தெரியலையே. என்ன ஆன்சிஸ்டர் டெமிகாட் ரிலிமா அடைஞ்சிட்டாரா என்ன? இந்த மயத்துளியில லைஃபோடைய பிரீத் வருது அப்படின்னா இது ட்ரீ ஆன்சிஸ்டரோடைய சக்தியா? சரி சின்ன பையன் நீ எங்க போலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்க நம்ம ஹீரோ மேல வந்து இருக்குது. என்ன நீ என் கூட வரணும்னு விரும்புறியா? சரி நான் உன்னை எப்பயும் சின்ன பையனை கூப்பிட்டுட்டு இருக்க முடியாது, நீ கெக்க கெக்கன்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால அதையே நான் உனக்கு பேரை வைக்கலான்னு இருக்கேன். அதனால இதுக்கப்புறம் நான் உன்னை கெக்க கெக்கன்னே கூப்பிடுறேன். ட்ரீ ஆன்சிஸ்டர் எதுக்கு திடீர்னு இந்த இடம் ஃபுல்லா நெருப்பா எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு? அதுக்கெல்லாம் ஒரு மனுஷன் பையன் தான் காரணம். அவ என்னுடைய லைஃப் நெக்டரை திருடிக்கிட்டு போயிட்டான். யாருக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அவரு அவருடைய ஸ்பிரிட் எனர்ஜி மூலியமா நம்ம ஹீரோவை காட்டிக்கிட்டு இருக்க அவ்வளோ அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ரா சான்ஸ் ஆகலையான்னு சொல்லிக்கிட்டு இருக்க சீக்கிரமா போயிட்டு அவனை இந்த இடத்துக்கு தூக்கிக்கிட்டு வாங்க, நான் ஆயிரம் வருஷமா போட்டு வச்சுக்கிட்டு இருந்த பிளானை ஒரே நொடியில அழிச்சிட்டான். நான் போயிட்டு திருப்பி மெடிடேட் பண்ண போறேன். அதுக்குள்ளார டிராகன் கிங்கையும் நீ கண்டுபிடிச்சிருவன்னு நான் நம்புறேன். இந்த ஐட்டம் ஒரு கைடா இருந்து உனக்கு ஹெல்ப் பண்ணும். ஞாபகம் இருக்கட்டும், டிராகன் கிங் இருந்தா தான் இந்த ஐலாண்டை விட்டு போக முடியும். என்னடா விஷயம், என்கிட்ட என்ன நீ பேச விரும்புற? பார்த்தா அந்த யங் மாஸ்டர் கூட இருந்தவன் அந்த இடத்துக்கு வந்துட்டு என்னுடைய யங் மாஸ்டரை காப்பாத்துங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதோட இந்த எபிசோட் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம அந்த ஃப்ரீயா இருக்கிற லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விட்டுட்டு பெல் பட்டன் ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் இதுக்கப்புறம் நான் வீடியோ போறப்பலாம் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். மறக்காம இந்த மாதிரி அனுப்பி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்றேங்க. நான் உங்க எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See you guys.